PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு DEVAPRIYA அவர்கள், அரசியல் விமர்சகர். அவரை நமது நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கேரள முதல்வர் அவருடைய மகன் ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா சார், அது என்ன நிலைமையில இருக்கும் சார்?
அதாவது கேரளாவில் கொச்சி மினரல்ஸ் அண்ட் ருப்டைல்ஸ் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி க கடற்கரை ஓரம் இருக்கும் தாது மணல் அள்வதற்கு கேரளால இருக்கிற இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அரசு நிறுவனத்தோடு டைஅப் வச்சுக்கிட்டு மணல் அள்ளி இருக்காங்க. அந்த நிறுவனம் இது சிபிஎம், காங்கிரஸ், ஈவன் பிஜேபியில ஒன்னு ரெண்டு பேர் உட்பட முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளுக்கு பல முறை லஞ்சம் கிடைத்த கொடுத்துள்ளதாக செய்தி வந்தது. அதுல ரொம்ப தீவிரமான விசாரணையில் இது நமது முதலமைச்சர் திரு பினராயி விஜயனுடைய மகள் இது வீணா ரியாஸ் முகமது விஜயன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மணந்திருக்கிறது ரியாஸ் முகமதுன்னு. அவரும் ஒரு அமைச்சராக பினராயி விஜயன் நம்ம அமைச்சரவையில் அமைச்சராக தான் இருக்கிறார். இந்த நம்ம வீணா ரியாஸ்ன்னு எடுத்துப்போம். வீணா ரியாஸ் அவர்கள் ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டு, அதாவது அவர்கள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை பெங்களூர்ல நிறுவனம் செய்து அது மூலமாக இந்த சிஎம்ஆர்எல் கம்பெனிக்கு கன்சல்டன்சி செஞ்சு மாசா மாசம் ஒரு தொகை லஞ்சமாக கொடுக்கப்பட்டு மொத்தம் ரெண்டு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் லஞ்சம். இதுக்கு ம மலையாளத்துல மாசப்படி, மாதாந்திர லஞ்சம் அப்படின்னு மாசப்படின்னு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி S F I O, serious fraud investigation organisation, F I R போட்டிருக்காங்க. இதுல மணி லாண்டரிங் இருக்கலாம். இதை தாண்டி காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ அங்கு நாற்பதாயிரம் கோடிக்கு தாது மணல் அள்ளப்பட்டது அப்படிங்கிறாரு. இது எல்லாம் ப படிக்க படிக்க நமக்கு என்ன இருக்கு, சிபிஎம்னு சொன்னா அவங்க எல்லாம் ஊழல் கரை படியாதவர்கள், ரொம்ப எளிமையாக இருப்பாங்கன்னு சொன்னால் ஐடி கன்சல்டன்சி நடத்தி பில்லு போட்டிருந்தா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். இப்ப அந்த பில்லிங் போட்டதுக்கு அவங்களுக்கு ஆபீஸ் ஸ்டாஃப் யாருமே இல்லை. மாசம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேனிக்கு நான் சாஃப்ட்வேர் கன்சல்டன்சி பண்ணேன்னா நீ எதையோ ஒரு சாஃப்ட்வேர் அனுப்பிச்சு அதுக்கு ஒரு ஊழியர் செட்டப் வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அதுல இருந்து அனுப்பிச்சிருக்கணும். இது எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. எக்ஸா எக்ஸாஜாலிக் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெடுங்கிற கம்பெனிக்கு இவங்க ஒருத்தர் தான் டைரக்டர். அதுல இருந்து பில்லு போட்டு பணம் வாங்கியிருக்காங்க. ஆனா ஜிஎஸ்டி போடல, ஜிஎஸ்டி கணக்கு காட்டல. முழுக்க முழுக்க மணி லாண்டரிங், லஞ்சம். இதை மிக விரைவாக வழக்கிட்டு தண்டனை வாங்கி தரணும்.
சார், இந்த நிலைமையில நேத்தி வேற ஒரு சிபிஐ ரைடு நடந்திருக்குல்ல சார், ஆஹ் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து விவி மினரல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற நியூஸ் செவன் உரிமையாளர் இது வைகுண்டராஜன் அவருடைய சொந்தமான நிறுவனங்கள் இரண்டாயிரம், அதாவது இந்த இப்ப நம்ம இருபத்தஞ்சுல இருக்கோம், இரண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலோரம் உள்ள தாது மணல் அள்வதற்கு கான்ட்ராக்ட் பெற்றார்கள். பெற்று அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகை சார்பாக யாராவது கேமரா எடுத்துட்டு போனா, இன்னைக்குதான் மொபைல் எல்லார்கிட்டையும் கேமரா இருக்கு, அன்னைக்கு கேமரா தான் எடுத்துட்டு போனோம். போனா அடித்து உதைக்கப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் அப்பப்ப சின்ன சின்ன சம்பவங்கள் வரும். ஊர்க்காரர்கள் கூட அந்த பக்கம் போக முடியாது. அப்படி இருந்தது. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா தொண்ணூத்தி எட்டு வாக்குலன்னா திமுக ஆட்சி தான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும். அங்கு மொத்தம் அள்ளியதாக அந்த கம்பெனிகள் சொன்னது எண்பத்தி எட்டு லட்சம் டன். ஒரு டன்னா ஆயிரம் கிலோ, எண்பத்தி எட்டு லட்சம் டன். இப்போ இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதுல மிகப்பெரிய மாஃபியா போன்ற ஒரு இயக்கம் நடக்கிறது அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கலெக்டர் எழுதிட்டார், தூத்துக்குடி கலெக்டர். உடனே அந்த கலெக்டர் அடுத்த நாளே மாற்றப்பட்டாலும் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, ககன்ஜித் சிங் பேடி அப்படிங்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை வச்சு முழுமையாக ஒரு ரிப்போர்ட் கொடுங்கன்ட்டார். அவர் ஐஏஎஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி பிஇ சிவில் படிச்சவர். அவர் தன்னுடைய பிஇ நாலெட்ஜை வச்சுக்கிட்டு முழுக்க அளந்து சர்வே பண்ணி, எப்படி நம்ம காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் இதை வச்சுக்கிட்டு ரோட்ல நின்றுட்டு அளந்தெல்லாம் எடுப்பாங்க, அந்த மாதிரி சர்வே பண்ணிட்டு எடுக்கப்பட்டது எண்பத்தி எட்டு டன்னுன்னு கொடுத்தது பொய். அங்க குறைந்தபட்சம் ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் டன் மண்ணு எடுத்திருக்கலாம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறமாக இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல போட்ட குழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொடுக்குது. இந்த நேரத்துல விக்டர் மாணிக்கம் ராஜ் என்பவர் ஒரு வழக்கு போடுறாரு, பிஏஎல் போடுறாரு. அதை எதிர்த்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த தாதுமணல் கடத்தல் கும்பல், அவரும் இதே லைன்ல இருக்காரு, அவர் ஒரு மோட்டிவேட்டட் பெட்டிஷன் அவரை கழிச்சு விடுறாங்க லீகலா. ஆனால் ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சு, சுயமோட்டோவாக தானாக இந்த வழக்கை எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல நாலு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அடுத்ததாக மீண்டும் சத்யபிரதா சாஹூ முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் அவர் பேர்ல போடுறார். அவர் போய் பார்த்தால் இந்த பீரியட்ல அதை சீல் வச்சுட்டு மத்திய அரசின் நிறுவனத்துக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னு கணக்கான பிறகாக உள்ளுக்குள்ள இருந்து பதினெட்டு லட்சம் டன்னு மண்ணு வெளியில போயிருக்கு, ஆறு லட்சம் புதுசா வந்திருக்கு. அப்ப என்ன நடக்குது? ஏன்னா இதெல்லாம் தாது மணல் என்றால் நம்ம யுரேனியம், தோரியம் இதற்கு முன்னுடைய கெமிக்கல்ஸ், இதை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்களா, எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த கணக்கு மூவாயிரம் டன் தான் அனுப்பிச்சோன்றாங்க. ஆனால் அந்தந்த பஞ்சாயத்துல கொடுத்தப்ப எக்கச்சக்கமா அனுப்பிச்சிருக்கேன்னு வருது. சோ இதையெல்லாம் பார்த்த உடனே இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் பார்த்தாலே எனக்கு குழப்புது. இதை ரெண்டையும் சேர்த்து என்ன நடந்திருக்கு நீங்களும் ஒரு தடவை சைட்டுக்கு வேணா போயிட்டு சொல்லுங்கன்னு கோர்ட்டுக்காக ஒரு மூத்த வழக்கறிஞரை நீதிமன்றத்திற்கு உதவும் அதிகாரி அமிகஸ் கியூரின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் சுரேஷ் என்பவரை போட்டார். அவர் போய் பார்த்துட்டு இந்த இப்படி ஆயிரம் ஒரு மண் ஒரு கிலோ மண் எடுத்தால் அதுல point zero two five kilo தான் கிடைக்கும்.
மண், ஐ மீன் அந்த டெபாசிட். ஆனால் இவங்க எடுத்த பல பேட்ச்ல பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டுக்கும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா இவங்க சொன்ன ஒன்றரை கோடி டன்னும் இல்ல, ஏழு ஆறிலிருந்து ஏழு கோடி டன்னு மண்ணு வரைக்கும் எடுத்திருக்கலாம் அப்படின்னாங்க. இதுல இந்த மண்ணு எடுத்தா ரெண்டாயிரத்தி திமுக பீரியட்ல கொடுத்த கான்ட்ராக்ட்ல ஒரு டன்னுக்கு இவங்க பிக்ஸ் பண்ண ரேட்டு, அரசாங்கம் இவங்களுக்கு போட்ட ரேட்டு முந்நூறு ரூபா, அதுல மூணு பர்சன்ட் கவர்மெண்ட்டுக்கு வரும், ஐ மீன் நம்ம மக்களுக்காக வரும். ஆனால் இந்த ககன்ஜீத் சிங் பேடி பண்ணப்ப என்ன பண்ணார்னா, இதே மணல் பக்கத்துல இருக்கிற ஆந்திராலையும் எடுக்கிறாங்க, ஒரிசாலையும் எடுக்கிறாங்க. ஆந்திரால அவங்க பிக்ஸ் பண்ண ரேட்டு எட்டாயிரம் ரூபா, ஐ மீன் சாரி ஐயாயிரம், ஐ மீன் எட்டாயிரம் ரூபா, ஒரிசால ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா. சோ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபான்னு போட்டு எடுத்து அந்த ஒன்றரை லட்சம் டன்னுக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி வசூல் பண்ணணும் அப்படின்னு போட்டேன். சோ இப்ப இந்த மூணு பெதியும் எடுத்துட்டு, ஆனா இந்த ஏழு கோடி வரைக்கும் எடுத்திருக்கலாம்லாம் வருது அப்படிங்கிறப்ப இவங்க எக்ஸ்போர்ட் அனுப்பிச்சது என்ன, எப்படி வந்து இந்தியன் ரேர் எர்த் மினரல்ஸ்ங்கிற அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனம் சீல் வச்ச பிறகும் பதினெட்டு லட்சம் டன் வெளியில போய் ஆறு லட்சம் உள்ள வருது. இது எல்லாம் படித்தால் பல அதிகாரிகள் பல மட்டங்களில் ஊழல் நடந்திருக்கு. எனவே இது சிபிஐக்கு நான் மாற்றுகிறேன். அவர்கள் தேவைப்பட்டால் இடி மற்றும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளலாம். தமிழக அரசு விரைவாக அந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு கோடியை வசூல் பண்ணுங்க. உடனே நாங்க வசூலிக்கிறோம்ட்டாங்க. சிபிஐ அந்த வழக்கை எடுத்து அதை படிக்கிறதுக்கே அவங்களுக்கு ரெண்டு மாசம் ஆகும். இப்ப வந்துட்டு நேற்றைக்கு அந்த விவி மினரல்ஸுக்கு தொடர்புடைய பதினைந்து இடங்களில் ரெய்டு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உள்ள விவரங்களே மனதை ஐ மீன் படிச்சேன்னா ஒரு ஒரு பக்கத்தையும் படிக்கிறப்ப ஏழு கோடி டன்னுன்னா என்னன்னு பாத்துக்கோங்க. அந்த இதுக்கு அந்த மண்ணுக்கு ஒரு டன்னுக்கு இன்டர்நேஷனல் பிரைஸ் பதினெட்டாயிரம் ரூபாய். ஆனால் இவங்க தமிழ்நாடு அரசு பிக்ஸ் பண்ணது முந்நூறு ரூபா. இடைப்பட்டு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரிசால போட்டா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபான்னு பண்ணியிருக்காங்க. அப்ப பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் ரேட்டு போட்டா எவ்வளோ? ஏழு கோடி டன்னுன்னா எவ்வளோ? ஏழு கோடி டன் பத்தாயிரம் ரூபான்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி அளவுக்கு மணல் எடுக்கப்பட்டிருக்கு. ரூபாய் ஏழு லட்சம் கோடி. நம்ம இதுல கூட notional loss one point seven six lakh crores two ஜில இது அதை விட நாலு மடங்கு அதிகமாக வரும் போல இருக்கிறது. எனவே இத முழுமையாக சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இடி ஐடியும் எடுத்துக்கொள்ளலாம்னு இருக்காங்க. என்னோட இந்த தீர்ப்பையும் கொடுத்தது திரு எஸ் எம் சுப்பிரமணியம். இவர்தான் நாளைக்கு டாஸ்மாக் எட்டு ஒன்பதாம் தேதி தீர்ப்பு கொடுக்கிற நிலைமையில தான் இப்பொழுது தமிழக அரசு இப்ப உச்ச நீதிமன்றத்தை போய் மீண்டும் ஸ்டேக்கு போயிருக்கு. மிக மூத்த வழக்கறிஞர் ஒருவர், அவர் ஒரு நாளைக்கு வந்தால் நாற்பது ஐம்பது லட்சம் தனியார்கிட்ட வாங்குவார், அரசுக்குன்னா கொஞ்சம் கன்செஷன். சோ இது மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள தாது மணல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஐ மீன் கன்னியாகுமரியில் அள்ளப்பட்டிருக்கிறது என்ற செய்தி நமக்கு பயமா இருக்கு.
உண்மைதான் சார், உண்மைதான். இது வந்து பயங்கரமா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியா இருக்குது. இந்த பொருளாதாரத்தை பாக்கறச்சு டூ ஜியை விட பெருசு பல மடங்குன்னு நம்புது.
இல்ல, இதுல ஒன்னே ஒண்ணு சொன்ன இதுல இதுல ஒன்னே ஒண்ணு, அந்த தீர்ப்பு வந்ததாக இருக்கட்டும், ஈவன் நேற்றைக்கு ரெய்டு நடந்ததாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இருக்கிற மீடியாவை பத்தி ஒரு மூத்த அரசியல்வாதி சொல்லி அதுல இருந்து அந்த மீடியாக்கெல்லாம் R S P media, R S Bharathi media அப்படின்னு பேர் வச்சது மிகச்சரியாக இருக்கிறது. நேற்றுக்கு எந்த ஒரு பெரிய யூடியூப் ஐ மீன் எந்த ஒரு பெரிய ஊடகத்திலும் இந்த ரெய்டை பத்தி கூட இல்லை, ஏதோ ஒரு ஒரு முறை போட்டுட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ நீங்க கேட்டதுனால நமக்கு பி குருஸ் போன்ற சேனல் மூலமாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவற்றை தவிர்க்கிறது.
இல்ல உண்மையிலுமே வந்து தேசத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள சொல்றதுக்கு மீடியா குறைஞ்ச பட்ச நேரங்கள் தான் செலவு பண்ணுது. இது மாரி ஊழல் விஷயங்கள்லாம் வெளிய வந்தா தான் நாட்டுக்கு நல்லது. இனிமேல்ட்டு இந்த மாரி நடக்காது. தப்பு செய்றவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல்ல வைக்க முடியும். ஆ அத வந்து ஊடகங்கள் எடுத்து இன்னும் சரியா செய்யணும். அதே நேரத்தில சார் இப்ப நம்ப மனோ தங்கராஜ் அவர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க மனைவி வழக்குல கோர்ட் என்ன சார் சொல்லியிருக்காங்க?
அதாவது மனோ தங்கராஜ் சென்ற ஆட்சியில இருந்தப்ப வேற ஒரு அவருடைய மனைவி அஜிதா அப்படின்னு அவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் டிரான்சாக்சன் பண்ணியிருக்காங்க. வேற யாருக்கோ சொந்தமான நிலத்தை எடுத்து இவங்க ஒரு ஃபேக் டாக்குமெண்ட் மூலமாக யாருக்கோ வித்திருக்காங்க. சோ இது நில அபகரிப்பு. எனக்கு உங்களுக்கு சொந்தம் இல்லாத இன்னொருத்தர் இடத்தை எடுத்து நான் ஐ மீன் மேபி உங்களை நம்ம சுதேசி கண்ணன் இடத்தை எடுத்து நான் யாருக்கோ வித்தேன்னா என் பேர்ல வழக்கு, இது மாதிரி வழக்கு. சோ இதுக்கு எல்லா ப்ரூஃபும் இருக்கிற நிலைமையில அந்த அஜிதா போய் என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவியுங்கள் அப்படின்னு கேட்டதை அந்த வழக்கின் முழு சாரத்தை படித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதில் ஏழு பேர், இதுல மனோ தங்கராஜ் மனைவி மாத்திரம் இல்ல, முன்னாள் திமுக அமைச்சர் திரு சுரேஷ் ராஜன், அவர் தான் நாகர்கோவில்ல இவர் தோற்கடிச்சார் நம்ம K M R Gandhi. So அவர் உட்பட ஏழு பேர் பேர்ல போட்ட வழக்கை நடத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. திமுக என்றாலே நிலம் ப நில அபகரிப்பு, வீடு அபகரிப்புன்னு நமக்கு தெரியும். அதுல இன்னொரு அமைச்சர் வருகிறார். ஏற்கனவே பன்னெண்டு அமைச்சர் போட்டிருந்தோம், இப்ப ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் இதுல சேருது. இதுல இன்னும் ஒன்னே ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரும் ட்ரெடிஷ்னல் திமுக. இப்ப செந்தில் பாலாஜியோ மத்தவங்க எல்லாம் இங்க இருந்த பீரியட்ல பண்ண ஊழல்லாம் வருது. இவங்க ட்ரெடிஷ்னல் திமுக, திராவிட பாரம்பரியத்தின் தியாகிகள்னு சொல்லலாம்.
அ நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மீடியாஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்ப சொல்றச்சே கூட பார்த்தீங்கன்னா, அ காங்கிரஸ் மாநில தலைவர் மாற்றம், அண்ணாமலை நீக்கம். செய்தி ஒண்ணுதான்.
கரெக்ட்.
ஆனா அவங்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மென்ட், இவங்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மென்ட் அப்படின்னா அந்த ஊடகங்கள் வந்து தன்னை யா
இல்ல இந்த இல்ல இந்த ரெண்டு செய்தியிலையுமே இல்ல இந்த ரெண்டு செய்தியிலையுமே காங்கிரஸில் அவரை நீக்கிட்டு வேற ஒருத்தரை கொண்டு வரணும்னு கீழே இருக்கிறவங்க வேலை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் உள்ள பல மாவட்டங்கள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் போய் டெல்லியில முகாமிட்டு பிரியங்காவையும் ராகுலையும் சந்திக்க பார்த்தாங்க. மன்னர் பரம்பரையை சந்திக்க மறுத்துட்டு அப்புறம் யாரோ உதவியாளர்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அந்த மாதிரி ஒரு செய்தியே இல்லை. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, பாஜக சர்க்கிளில் உங்களுக்கு மாற்றம் பற்றிய பேச்சே இல்லை. ஒன்னே ஒண்ணு, பாஜகவும் அதிமுகவும் சேரணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமானது இருக்கு. நம்ம மக்களுக்கு நீங்க எடுத்ததுனால இதை சொல்லணும்னு சொன்னால், தமி தமிழ்நாட்டை சுத்தி பக்கத்துல மூணு ஸ்டேட் இருக்கு. நமக்கு அடுத்தது ஆந்திரா, அதுக்கு அடுத்தது தெலுங்கானா, அந்த பக்கம் ஒரிசா. இந்த மூணுலையுமே பிஜேபிக்கு மாற்றான ஆட்சி இருந்தது. ஆந்திரால தன்னால் நேரடியாக வர முடியவில்லை அப்படின்னு இது நம்ம பவர் ஸ்டார் தெலுங்கு தேசத்தோட சேர்ந்து நம்ம கூட்டணியில ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. ஒரிசால ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தன்னோடு கூட்டணி வைத்திருந்த கட்சி தன்னை கழட்டி விட்ட பிறகு ரெண்டு எலெக்ஷன்ல தானே தனியாக போட்டியிட்டு வளர்ந்து இந்த முறை முழு பதவியை எடுத்தாங்க. தெலுங்கானால மொத்தம் உள்ள ஸ்டேட்ல நாற்பது பர்சன்ட் போர்ஷன்ஸ் தான், அதாவது ஹைதராபாத் மற்றும் நிசாம் நகர்ல மட்டும்தான் பிஜேபி பவர்ஃபுல்லா இருந்துச்சு, மற்ற இடத்துல பவரா இல்லை. ஆனால் அங்க இருந்த டிஆர்எஸ் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி ஊழல் மற்றும் பல்வேறு குடும்ப கட்சியாக இருந்தது. அவங்கள நீக்கணுங்கிறப்ப இவங்க போட்ட உழைப்பு இது காங்கிரஸை வெற்றி பெற செஞ்சிருச்சு. சோ இப்ப தமிழ்நாட்டுல திமுக இன்னொரு முறை வந்தால், ரஜினிகாந்த் தொண்ணூத்தாறுல சொன்னார், தமிழ்நாடே இல்லாம போயிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு தினசரி பல ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு. ஐ மீன் அதை தாண்டி, ஊழல்களை தாண்டி சட்டம் ஒழுங்கு, கொலை, கற்பழிப்பு, இதை தாண்டி என்கவுண்டர். போன வாரமே ரெண்டு பேரை போலீஸ் என்கவுண்டர் பண்ணி கொண்டிருக்கு. இன்னைக்கு தினமணியில இன்னொரு செய்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவர்கள் திமுக ஆட்சி இருந்தப்ப தூத்துக்குடியில ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உள்ள நடந்த ஒரு லாக்அப் மரணத்திற்கு ஒன்பது போலீஸ, இப்ப டிஎஸ்பியா இருக்கிற அன்னைக்கு எஸ்ஐஆர் உட்பட ஒன்பது போலீஸுக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு இது எல்லாமே மீடியா பேசுறது இல்லை. போன முறை சாத்தான்குளம் அது இதுன்னு பேசினவங்க இந்த முறை இருபத்தி ஓரு என்கவுண்டர் டெத் இது வரைக்கும் நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே பேசல. இதை தாண்டி இப்ப இத இந்த விஷயம் நம்ம என்ன எதை பேசிட்டு இருந்தோம் என்ன பேசிட்டு இருந்தோம்?
இல்ல, அண்ணாமலை அப்புறம் காங்கிரஸ் தலைவர் இவங்க கிட்ட இருக்க ஊடகங்கள்.
ஓகே அண்ணா, ஓகே சரி ஓகே. சோ இப்ப திமுக ஓகே திமுகவின் நிலை ஆட்சி தொடர்ந்தால் இன்னும் ஒரு வருஷம் அவங்களுக்கு டைம் இருக்கு, கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணினால் பரவாயில்ல. ஆனால் அதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஒவ்வொரு அமைச்சர் பேர்லயும் உதாரணமாக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் டிபார்ட்மெண்ட்ல டிரான்ஸ்பருக்கு ஆயிரம் கோடி எங்கள்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு அந்த ஊழியர்கள் மனு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு துறையிலையும் வர்றப்ப இந்த ஆட்சி போகணும்னு மக்களுக்கு இருந்தாலும் கூட்டணி இல்லை, கூட்டணி வேணும்னு சொல்ல அதிமுகவும் அதற்கு ஒரு முன்ப ஒரு ஆரம்ப நிலை ஒப்புதல் கொடுத்து இபிஎஸ் போயிட்டு வந்தார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டார், இபிஎஸ் கண்டிஷன் போட்டார் அண்ணாமலை. இபிஎஸ் எல்லாம் கண்டிஷன் போடுற நிலைமையில இல்ல. சென்ற தேர்தலில் அவங்க வாங்கினது இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு, திமுக அதி பாஜக கூட்டணி பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நாலு இடங்கள், நூத்தி முப்பதுல நூத்தி நாற்பது இடங்களில் அதிமுகவும் என்டிஏ பிஜேபி பிளஸ் அவங்க கூட்டணியில் நின்று அவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சீட்டும் கொடுத்து போகணுங்கிற ஒரு போகுது. ஆனால் நீங்க போன தடவை போனதுனாலதான் ஆட்சியை இழந்தீங்க. போன முறையே திரு அமித்ஷா அவர்கள் ஒரு பதினஞ்சு சீட்டை விட்டு கொடுத்திருந்தா டிடிவி கூட்டணிக்கு வந்திருந்தால் கிட்டத்தட்ட இருபத்தாறு தொகுதியில lead between D M K and A D M K விட இவர் வாங்கி டிடிவி வாங்கின ஓட்டு ஜாஸ்தி. நீங்க எழுபத்தி மூணோட இன்னொரு இருபத்தாறு நீங்க வாங்கியிருந்தா நூறை தாண்டி இருப்பீங்க. திமுக நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து இப்ப நூறு கீழே வந்திருக்கோம். நீங்க ஆட்சியில இருந்திருக்கலாம்னு உடனே இல்ல நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் வரோம். ஆனால் திரு அண்ணா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க பிரிஞ்சதுக்கு காரணம் திரு அண்ணாமலை அவர்கள் சில பேச்சுகள் பேசினாரு, இந்தியில கொடுத்தாரு. ஆனால் அதெல்லாம் ஒரு ஒரு பேட்டியில சொன்னது. அதே மாதிரி இவங்க கட்சியில இருந்து திரு ஜெயக்குமாரோ அல்லது திரு இது முன்னாள் சி வி சண்முகம் பேசினது இல்லாம இருக்கு. சரி, பிரிஞ்சா ஒண்ணு சேர்றது பேசுறதெல்லாம் பெருசு பண்ண முடியாது. பத்திரிகையில ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லித்தான் ஆகணும். எனவே அவர் ஏன் போனேன்னு சொன்னதை பத்திரிகைக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவர் இதையெல்லாம் சொல்லி அண்ணாமலையை நீக்கணும்ட்டாங்க. அண்ணாமலை நீக்குவதாக டெல்லிக்கு எந்த விதமான ஒரு ஐடியாவும் இல்லை இன்று வரை. அப்படி மாத்தினார், அப்படி நூத்துக்கு ரெண்டு பர்சன்ட் வாய்ப்பு மாத்தினால் அவரை பிஎம்ஓயில் ஸ்டேட் மினிஸ்டராக போட்டு சிபிஐ மற்றும் ஹோம் அவருக்கு கீழே வரும். இன்னும் தமிழ்நாட்டு மேல கண்ட்ரோல் வர்ற மாதிரி தான் வரும். அது இதை விட நான் இன்னும் மோசமாகும் நினைக்க தெரியணும். ஆனால் திமுக ஐடி விங்க இந்த இந்த விஷயத்த பேசாம இருக்கிறதுக்கு இதை கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக எல்லா மீடியாலையும் இதை ஓட்டிட்டு இருக்காங்க.
இல்ல உண்மைதான் சார். அவங்க அதான் ஊதி பெருசு பண்ணியிருக்கிறாங்க. சார், இந்த நிலைமையில வந்து இந்த சர்ச்சை இடிக்க சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு சார். அது அதோட பின்னணி என்ன சார்? அது
அதாவது நம்ம பில்டிங் கட்டணும்னு சொன்னா போய் அப்ரூவல் வாங்கி கட்டணும். இன்னொன்னு அப்ரூவல் கொடுத்தா அதே மாதிரி கட்டணும். அப்ரூவல் வாங்கிட்டு கொஞ்சம் மாத்தி கட்டினா டீவியேஷன். அதாவது முன்னாடி பத்து அடி விடணும், பின்னாடி சைட்ல அஞ்சு அடி விடணும்னா அஞ்சு அடி விடாம ரெண்டு அடி விடுறது, மூணு அடி விடுற, இது டீவியேஷன். பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனால் பாண்டி பஜார்ல ஒரு பில்டிங்கு அது ஜி பிளஸ் த்ரீ கட்டுறேன்னு வாங்கிட்டு ஜி பிளஸ் பத்து கட்டியிருக்காங்க. இப்ப கட்டுறதுக்கு முன்னாடியே கீழே ஃபவுண்டேஷன் போட்டா தான் பத்து மாடி தாங்க முடியும். நீங்க உங்க வீட்டுல திடீர்னு போய் கட்டினீங்கன்னா பில்டிங்கே உள்ள இறங்கிடும். சோ அந்த பில்டிங் இடிக்கணும்னு வந்திருக்கு. இதே மாதிரி சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அல்லது ஆழ்வார்பேட்டில் என்று ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற சென்ட் மேரிஸ் ரோட்ல இருக்கிற கேத்தலிக் சர்ச், அவங்க ஐயாயிரம் சதுரடி சர்ச், அந்த பெரிய சர்ச்சுடைய ஒரு சைட் போர்ஷன் என்ட்ரன்ஸ் கிட்ட எந்த விதமான அப்ரூவலும் வாங்காம கட்டியிருக்காங்க அப்படின்னு நிறுவப்பட அதுல மைக் வைக்கிறது, மணிக்கூண்டுல இருந்து சவுண்டு, பக்கத்துல இருக்கிற வீடுகளுக்கு மிகப்பெரிய தொந்தரவு இருக்கிறதுனால அவங்க வழக்கு போட்டதுல அது முழுமையாக இடிக்கப்படணும் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. நாங்க ரெண்டு மாசத்துல இடிக்கிறோம். நாங்க ஜன டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இல்ல சாரி ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த தீர்ப்பு வந்தது. பாண்டி பசார் பில்டிங் அது நேற்றைக்கு இடிப்பது தொடங்கப்பட்டதாக இன்னைக்கு தினமணி சொல்கிறது. போய் ஸ்டே வாங்கலைன்னா அது இடிச்ச மாதிரி இதையும் இடிக்கணும். ஆனா என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, இதை விட மிக மோசமான டிவியேஷன் அல்லது வயலேஷன் சொன்னால் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மூணு ஸ்டாண்டுகள் எந்த விதமான அப்ரூவலும் இல்லாமல் கட்டப்பட்டது இடிக்கணும்னு உச்ச நீதிமன்றம் கூறிவிட்டது. அதை இடிக்காம அதை பக்கத்துல இருக்கிற ஒரு ஜிம்மையும் கேன்டீனையும் இடிச்சாச்சுன்னு சொல்லி மெட்ராஸ் கார்பரேஷன் ஒரு ஊழல் செய்து அந்த ஸ்டாண்டுக்கெல்லாம் கருணாநிதி ஸ்டாண்டுன்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த மூணு ஸ்டாண்டையும் இடிக்கணும்னு என்னுடைய ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லையும் வச்சிருக்கேன், நம்மளதுலயும் பேசியிருக்கோம். அதே மாதிரி நக்கீரன் அவருடைய வீடு மற்றும் அலுவலகம் இருக்கிறது ராயப்பேட் ஜானேஜான் காணி ரோட்ல போனீங்கன்னா அந்த பில்டு அந்த இடத்துக்கு அவர் வாங்கின அப்ரூவல் ஜி பிளஸ் ஒன்னு, ஆனால் கட்டி இருப்பது ஜி பிளஸ் ஃபைவ். கண்டிப்பாக அங்கேயும் மூணு மாடி இடிக்கலாம்னு வரும். சரி, ஒண்ணு ஒரு ரூல் அப்ளை பண்ணா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அப்ளை பண்ணணும். எனவே எப்படி இந்த இந்த இன்னைக்கு இப்ப பாண்டி பஜார்ல இருக்கிற அந்த பில்டர் ஜனப்பிரியா பில்டர்ஸ் கட்டின பில்டிங் இடிக்கிறீங்களோ, நாளைக்கு அந்த சர்ச்சையும் அதே போல என்னை பொறுத்தவரை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்துல இருக்கிற அந்த மூணு அன்அப்ரூவ்டு பில்டிங் உச்ச நீதிமன்றம் இடிக்க சொன்னதை இடிக்கணும். இதை பின்பற்றதா இருந்தா யாராவது வழக்கு போட்டால் நக்கீரன் பில்டிங்கையும் இடிக்க வேண்டி வரலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. பி குரூஸ் நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.